வணக்கம் நண்பா நண்பி, welcome back to this video.
வணக்கம்னா மாப்பிள.
இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பார்க்க போறேன் ஏதாச்சும் ஒரு ஹாரர் கேம் ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன் கைஸ். ஆனால் என்ன ஹாரர் கேம் விளையாடுறதுன்னு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. சரி வாங்க, ஏதாச்சும் ஒரு ஹாரர் கேம் யூடியூப்ல இல்லாட்டி பிளே ஸ்டோரில் தேடி பார்ப்போம். ஏய் என்னடா ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குது கைஸ், ஏதோ பிரம்மையா இருக்கும் போல. சரி வாங்க. கைஸ் என்ன இடம் கைஸ் இது? டேய் எங்கேயோ பார்த்தது மாதிரியே இருக்கு. ஏங்க இது கிராணி ஹவுஸுங்க. ஓ டேய், நான் வீட்டில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா என்னடி நீ என்ன தூக்கிட்டு வந்துட்ட? ஏங்க என்னை கடத்திட்டானுங்க. நான் பாட்டுக்கும் என்ன ஹாரர் கேம் தேடுறதுன்னு தேடிக்கிட்டு இருந்தா நீ என்னை தூக்கிட்டு வந்துட்டியே. ஆக்சுவலி வீடியோ எடுத்துக்கிட்டு பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருந்த என்ன வீட்டில் தூக்கி வந்து பயமுறுத்துறா. நன்றி, வர்றேன், உன்னை ஜெயிச்சுட்டு வரேன்டி. கைஸ் ஹெட்ஃபோன் போடுங்க, இந்த கேமில் அவளை தூக்கி போட்டு மிதிக்கிறோம். ட்ரை பண்ணலாமா? ஓகே கைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே எனக்கு தெரிஞ்சு கிளவி இப்போ எங்கே? ஆக்சுவலி கிளவி வந்து கீழே இருந்து தான் கைஸ் ஃபஸ்ட்டு வருவா. தூக்கி போடுவோம் ஃபஸ்ட்டு, வர்றாளான்னு பார்ப்போம். எங்கேருந்து வர்றான்னு தெரிஞ்சால் நமக்கு கொஞ்சம் சேஃப்டி. ஏங்க ஏ இங்கேருந்து வராங்க? ஏடி கீழே இருந்து தானடி வருவ நீ? ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ கோடு ஒன்றுமே இல்லை. ஏதாச்சும் இருக்கா கைஸ்? ப்ளே ஹவுஸ் கீ கிடச்சிருக்கு. ஓகேடா சூப்பரா. இங்கே ஒரு இது இருக்குது. ஆக்சுவலி நமக்கு ஏதாச்சும் இங்கேயும் ஒன்றும் இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை. ஓகே ஜம்ப் பண்ணுறா கைஸ். பின்னாடி துரத்திக்கிட்டு வரான். அந்த சேசிங் சவுண்ட் கேட்குது பாருங்க. ஓகே ஓகே நிறுத்திட்டான்னு நினைக்கிறேன். கைஸ் கேசோலின் இருக்குது. ஆக்சுவலி நம்ம இப்போ என்ன எஸ்கேப் பண்ணுறோன்னு ஐடியாவே இல்லை. நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு எஸ்கேப் பண்ணுவோம் கைஸ். வாங்க போவோம். ஓகே ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இந்த அப்டேட்டில் எனக்கு ஒன்றுமே தெரியாது. அதுக்காக நம்மள்ட்ட ஒரு ப்ரோ பிளேயர் ஒருத்தர் என் பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்காரு. ஓகே என்ன ஆளை காணோம் கைஸ்? ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. ஓகே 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 கீழே போகலாம் கீழே போகலாம். ஏதாச்சும் வச்சிருக்கீங்களாடா? ஓகே கைஸ் ஒயர் கட்டர் இருக்கு. ஆக்சுவலி ஒயர் கட்டர் கட்டிங். ஏ ஏங்க கைஸ் வெப்பன் கீ சூப்பரா. ஆக்சுவலி நமக்கு வெப்பன் கீயும் கிடச்சிட்டு cutting plier, wire cutter, cutting plier ரெண்டுத்தையுமே வச்சு ஒயர்லாம் கட் பண்ண முடியும் கைஸ். அதனால நமக்கு சேஃப்டி. வாங்க அவன் வர்றதுக்குள்ளார ஓடிடுவோம்.
ஆக்சுவலி அவன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே ஓகே, ஆள வந்துட்ட போகிறான். ஐயோ பார்த்துட்டாடா. வாடி கிளவி, கிழட்டு கிளவி, வீட்டில் அழகாக வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்த என்ன தூக்கிட்டா வர? வாடி போன போட்டு பொழக்கிறேன்டி. கைஸ் வெப்பன் கீ கிடைச்சதுனால வெப்பன் கீயை வச்சு ஃபஸ்ட்டு அவன் மண்டையை பொழக்கிறேன். பூசி எங்கே சொருவுறன்னு மட்டும் பாருப்ப. Okay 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 okay, weapon key weapon key. Guys shotgun பார்ட்டும் இங்கே தான் இருக்குது. சூப்பர். இங்கே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமு, 2 ஃபோட்டோ ஃப்ரேம் கிடச்சிருக்கு. அதை வச்சு நம்ம ஒரு நாளை எக்ஸ்ட்ரா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, புக்கும் கிடச்சிருச்சு. கைஸ் வெப்பன் கீ. இப்போ வாடி கிளவி, ஏ கிழட்டு கிளவி, எங்கடி இருக்க? வாடி வாடி கிளவி. கைஸ் வந்துட்டா. என்னையா தூக்கிட்டு வர? சாவு. ஏ கைஸ் 2 நிமிஷத்துக்கு வரமாட்டா. ஓகேடா. ஓ நமக்கு வந்து இப்போ ஸ்க்ரூ டிரைவர் வேணும் கைஸ். ஸ்க்ரூ டிரைவருக்கு ஆக்சுவலி நவரி கிளவி. Okay okay okay, bill bill. Guys actually இப்போ வந்து நம்ம ஸ்க்ரூ டிரைவர் வந்து ஒரே இடம் தான் கைஸ், இந்த அந்த இதில் இருக்கும். ஓகேடா. ஓகே கரெக்டாக எய்ம் பண்ணி. ஓகே கைஸ் ஸ்க்ரூ டிரைவர் கிடச்சிருச்சு. ஆக்சுவலி இப்போ ஸ்க்ரூ டிரைவர் வந்து ஐயோ அந்த மேசுக்கார போனோங்க. ஓகேடா சூப்பர்ரா. ஓகே ஓகே ஓகே, வாங்க கீழே போவோம். ஆக்சுவலி ஸ்க்ரூ டிரைவர் வந்து இந்த இதுக்கு இந்த இடத்துல ஒரு நெட்டு திருவுறது இருக்கும். அதை வச்சு திருவிட்டோம்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல இது கிடைச்சா நல்லாயிருக்கும். என்ன சூப்பர் கைஸ், பேட்லாக்கு கிடச்சிருக்கு. ஆக்சுவலி கன்ஃபார்மாக இன்னைக்கு டோர் எஸ்கேப் தான் கைஸ். வாங்க டோர் எஸ்கேப் பண்ணி அந்த கிளவியை வீட்டை விட்டு துரத்துறோம் இல்லை, நம்ம வீட்டை விட்டு ஓடுறோம். ஓகே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேட்லாக்கி ஓப்பன் ஆகிடுத்து கைஸ். ஆக்சுவலி இப்போ ஹேமர் கிடச்சா நமக்கு நல்லது. ஏங்க என்னங்க ஏ கிராணி தான் இல்லையடா, அப்புறம் ஏன்டா சவுண்டு வருது? ஓகே கைஸ் ஆக்சுவலி இப்போ நமக்கு வந்து கோடு தேவையா கைஸ்? நம்ம வந்து ஈஸி மோட் தான் வச்சு விளாட்றோம், அதனால டோர்லாம் கம்மி தான். வேணா சொல்லுங்கள், நார்மல் மோடு வச்சு விளாடுவோம் அடுத்த கேமு. ஓகே கைஸ் பேடுக்கிட்ட என்ன இருந்ததுன்னு நான் கவனிக்கல, வாங்க பேட்டை போய் பார்ப்போம். Okay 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 guys book எங்கேயோ பார்த்தோம்ல, புக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு மேலே இருந்தது. ஓகேடா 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 ஓகேடா. ஆக்சுவலி நமக்கு ஹேமரும் வேணும். சூப்பர். ஆக்சுவலி இங்கே தான் கைஸ் நான் புக்கு பார்த்தேன். இந்த இடத்துல அந்த கீழே இறங்குற இடத்துக்கிட்ட புக்கு இருந்துச்சு. வாடா வாடா வாடா, ஓடுற ஓடுற ஓடுறா. கைஸ் 2 நிமிஷம் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்கே ஏதாச்சும் இங்கே ஒன்றுமே இருக்காது. சூப்பர் கைஸ். ஆக்சுவலி இப்போ நமக்கு வந்து என்னென்ன வேணும்னா ஹேமர் வேணும்.
ஹேமர் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த ஸ்பைடர்கிட்ட இருக்கும். ஐயோ, இப்போ நான் ஸ்பைடர்கிட்ட வேற போராடணுமாடா? கைஸ் 2 நிமிஷம் ஆயிட்டு. அவள் எங்கேருந்து வருவான்னு தெரியாது. ஆனால் அவன் வந்தால் சேசிங் சவுண்டு கேட்கும். அதனால நம்ம தப்பிக்கிறதும் ஈஸி. இந்த கிராணியோட அம்மா இருக்கா பாருங்க. ஏட்டி உன் பொண்ணு தாண்டி என்னை தூக்கிட்டு வந்தா, ஒன்றை வருஷம் பொழக்கிறண்டி வாடி கிழட்டு கிளவி. கிராணிக்கே பல கிராணியோட வயசே கூட இருக்கும். அப்போ இந்த கிழவியோட வயசு எவ்வளோ இருக்கும் யோசிச்சு பாருங்க கைஸ். இப்போ நமக்கு வந்து என்னென்ன வேணும்னா கட்டிங் பிளேயர் வந்து கீழே. ஓ ஓகேடா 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 கைஸ். கட்டிங் பிளேயர் ஒன்றும் இது கிடையாது. கட்டிங் பிளேயர் கீழே தான் இருக்குது. அதை வச்சு நம்ம இப்போ நமக்கு மெயினாக தேவை ஹேமர் மட்டும்தான் கைஸ். அதை மட்டும் கிடச்சிட்டா அழகாக தூக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, கட்டிங் பிளேயர் கிடச்சிருச்சு. மக்களே 2 நிமிஷம் ஆயிட்டு இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்க நடக்கிற சவுண்டு கேட்குதுங்க. இந்த வரா பாருங்க, இந்த வரா பாருங்க. ஆக்சுவலியாக ஓடிடட்டும் மக்களே. அவன் அந்தண்ட போயிட்டா. வாடி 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 வாடி. ஓ ஓ நானே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேனோன்னு நினைக்கிறேன். ஓடுறா ஓடுறா ஓடுறா, மேலே ஓடுறா மேலே ஓடுறா. ஓகே ஓகே கைஸ், பின்னாடியே துரத்துறா. ஓகேடா ஓகேடா, வாடி கிளவி, இந்தா வச்சுக்க. ஏங்க வேகமா போலங்கிறாங்க. ஏ ஓடுறா ஓடுறா ஓடுறா. கைஸ் இன்னும் நமக்கு ஹேமர் தான் வேணும். ஹேமர் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுல இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓடுறா. நமக்கு இன்னும் ஹேண்டில் வேணும். Master key. ஆமாங்க கைஸ், மெயின் மாஸ்டர் கீ தான். இப்போ எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து அவ சாவி நமக்கு கொடுத்துருப்பா. இதோ பின்னாடியே, நீ பின்னாடியே வா, எதுக்கு வரேன்னு தான் தெரில. ஓகே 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 கைஸ், அவ ஃபஸ்ட்டு வந்துடட்டும். எங்கேருந்து வருவான்னு வேற தெரியாது. ஏ வாயண்டி, இப்படி பயமுறுத்துற. வந்துட்டா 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 வந்துட்டா. எடுத்துட்டா. எடுக்கலடா. ஓகே ஓகே, சுத்த விட்டு நான் வரேன்டி, வாடி கிளவி, வா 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 வா. ஏங்க ஒரு கீயை எடுக்க விட்றாள் அவ. கிழட்டு கிளவி வாடி சாவுடி. டோரை திறக்கட்டும், நம்ம எடுத்துட்டு போவோம். டோரை திறந்துட்டா ஓகே. ஸ்பைடர் கீ வாடா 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 வாடா. ஓடிடுவோண்டா ஓடிடுவோண்டா ஓடிடுவோண்டா. ஏ ஏங்க செத்துட்டோமா? இல்லை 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 இல்லை, எந்திரிச்சாச்சு. ஏன் நீ கத்து, வேற யாரு ஒன்று. Okay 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 guys, actually நமக்கு ஸ்க்ரூ டிரைவரும் தேவைப்படும். கீழே ஒரு திறக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். ஆக்சுவலாக அவன் மேலே தான் இருக்கான். நம்ம போய் ஸ்க்ரூ டிரைவரை தூக்கிட்டு வந்துடுவோம். ஓடுறா டேய். ஏங்க இந்த அப்டேட்டில் எங்கெங்கே பொருள் இருக்குன்னே கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்குது. ஓகே வாங்க, ஃபஸ்ட்டு மேலே வழியாக போயிடுவோம்.
I see you.
எங்க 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 ஏதோ சவுண்டு கேட்குது. ஃபர்ஸ்ட் பறவையோட கை ஷார்ட் கன் பார்ட்டு சூப்பர்ரா. இங்கே என்ன? இங்கேயும் ஒன்றும் இல்லை கைஸ். நமக்கு இதுவும் வேணும். நம்பர் ஒரு இடத்துல மாட்டியிருக்கோம். அந்த நம்பரை வச்சு தான் நம்ம தப்பிக்கவே முடியும். ஓகே, இன்னும் கிளவி வரலன்னு நினைக்கிறேன். கிளவி இதோ வந்துட்டா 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 வந்துட்டா. ஓடுறா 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 ஓடுறா. கிழட்டு கிளவி. ஏங்க பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்கா, நம்ம ஓடிடுவோம். இப்போ ஸ்க்ரூ டிரைவரை வச்சு நம்ம அந்த இதுக்கு வர போகணும். ஐயோ, அந்த ஸ்பைடரை பார்த்தாலே கதி கலங்குங்க எனக்கு. ஆக்சுவலி நான் இந்த நியூ வெர்ஷன்லாம் விளையாண்டது இல்லை கைஸ். அதனாலே என்னன்னு தெரில, அந்த ஸ்பைடர்கிட்ட வந்தாலே நான் இதுக்கு முன்னாடி விளையாண்டு பார்த்தேன். ஓ ஓகே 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 ஓகே. ஓடுறா டே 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 ஓடுறா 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 ஓடுறா. ஏன் இங்கே ஏதோ ஒரு வழி இருக்கு. ஏய் சிலந்தி எல்லாம் ஓடுதுங்க. ஓ இது கார் இடமா? ஓகே கார் இடம். வேற என்னதான் இருக்கு? ஏதோ ஓடுனுச்சுங்க இப்போ. ஏ என்னடா என்னமோ கைஸ், அதுதான் ஸ்பைடரா? ஸ்பைடர் வேற எங்கேருந்து வரும்னு தெரில. இங்கே ஏதோ ஒரு வழி கொடுத்துருக்கான். ஓடுறா ஓடுறா ஓடுறான். ஏங்க கார் பேட்டரி இங்கே இருக்குங்க. ஏ பிஜிஎமே பெரியா இருக்கு ஒரு மாதிரியா. இங்கே ஏதோ ஒரு இடம் இருக்கு. ஏங்க ஓ இங்கே ஒரு இடம் இருக்குங்க. டேய் எதுக்கு தான்டா லாக்கர் வைக்கிறீங்க? ஒண்ணுமே இல்லைங்க உள்ளார. ஐயோ கிளவி வேற இது பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். என் மான்ஸ்டர் அங்கே போகுதுங்க. ஓ வந்தாச்சு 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 வந்தாச்சு. ஓகே கைஸ், இந்த இருக்கு பாருங்க. இதுல என்ன இருக்குன்னு தெரில. ஏதாச்சும் நல்லதா உருப்படியா குடுறா. Super guys, master key main key கிடைச்சிருச்சு. இன்னும் நமக்கு முக்கியமா தேவை ஹேமர் தான். ஹேமர் எங்க இருக்குன்னு தெரியலையே. இப்போ அந்த கிளவிட்டேன்னு தப்பிக்கிறதாங்க பயமா இருக்கு, இந்த ஸ்பைடர் டேன்னு தப்பிக்க. ஆனா நம்ம இன்னும் ஒரு வாட்டி கூட அடி வாங்கல கைஸ், அதுவே நம்மளோட பெருமை தான். வருது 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 வருது. ஏ கிளவி கைஸ், எனக்கு தெரிஞ்சு இதுல வா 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 ஓடுற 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 ஓடுறா. எங்க வர்றாங்க? இங்க என்னமோ இருக்கு. ஏ சிலந்தி, ஏ இங்க தான்டா வலி இருந்தது.
இதான் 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 வழி வழி. ஓ மாற்றி வழி வந்துட்டேன். வெளில போனால் சாவு நிச்சயம்னு தெரியுது. பார்த்துட்டா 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 பார்த்துட்டா. குதிச்சிட்டோம் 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 குதிச்சிட்டோம். Okay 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 okay, no problem no problem. ஏங்க இன்னும் அந்த ஸ்பைடர் பிளேஸுக்கு போவேன் வாய்ப்பே இல்லை. கிளவி ஏ ஹேமரை மட்டும் குறி, நான் தப்பிச்சு ஓடிடுறேன். மட்டும் கொடுத்தான்னா நல்லா இருக்கும். பார்த்துட்டா. எட்டி என்னடி இங்கே செத்தா அம்மாவு கீழே ஏதோ இதாக இருக்கா? கேஸ் ஆக்சுவலாக நம்மளுக்கு மேலே வேற ஒரு இடத்துக்கு போய் இதெல்லாம் கிடைக்கும். ஓகே பூந்தாச்சு. அவ வர்றது வரையும் இப்போ வெயிட் பண்ணா போதும் கேஸ். வந்துட்டா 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 வந்துட்டா. Okay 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 okay. ஏய் என்னடி கிளவி திரும்பி போற? ஏ அந்த பிளாங்கை உடச்சிட்டு போனீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
Want to play hide and seek?
ஏய் நீ ஓகே ஓகே ஓகே. ஏ இவளே தட்டி விட்டு இவளே நிற்கிறாங்க. போடி கிளவி. ஏ போடி. எங்க கிளவி நின்றுக்கிட்டே இருக்காங்க. ஏம்மா செல்லாத்தா கொஞ்சம் போத்தா. ஏ ஏன்டா பிஜிஎம் ஏத்துறீங்க? நீ இப்போ என்னதான் பண்றேன்னு பார்ப்போம். இவ எப்போ போறான்னு பார்ப்போம். எப்பாடா போயிட்டாடா. Guys master key. சரி இப்போ மாஸ்டர் கீயை வச்சு இதுக்குள்ளார போனோம்னா நமக்கு பிளாங்க் கிடைக்கும். ஓகே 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 தூக்கி போட்டாச்சு. பா வர்றது வரையும் மறுபடியும் வெயிட் பண்ணோமாடா. சூப்பர்ரா.
2,000 years later.
Okay மக்களே, நம்ம வந்து இப்போ கீழே வந்தாச்சு. இப்போ போய் அந்த இடத்துல ஹேமர் இருந்ததுன்னா நம்ம இப்போ தப்பிச்சோம். கைஸ் எனக்கு தெரிஞ்சு அங்கே ஹேமர் இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Hammer hammer hammer. Guys hammer கிடச்சிருச்சு. இப்போ இதை மட்டும் கரெக்டாக சுட்டோம்னா சூப்பர். கைஸ் ஃபைனல் நம்ம தப்பிக்க போகிறோம். ஓகேடா. ஓகே ஹேமர் ஹேமர் கிடச்சிருச்சு.
A few minutes later.
ஓகேடா
Lojak mojak.
Guys நம்ம வந்து இப்போ ஒரு சாதனை பண்ணியிருக்கோம். கடைசி வரையும் அவள்கிட்ட அடியே வாங்கலை. ஐயோ ஏங்க மாஸ்டர் இருக்கி அங்கே மேலே கிடக்குங்க.
கைஸ் ஃபைனல், அவ்வளோதான். மாஸ்டர் கீ போய் ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓர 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 ஓர. ஓ கிளவி என்னது மாதிரி இருந்தது கைஸ். வாங்க ஓடுவோம் கைஸ். ஃபைனல் நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம். ஏ கிளவி வந்துட்டா. ஏ கிளவி வாடி, உன்னை ஒரு அடி கொல்றேன்டி. என்ன ரங்கா ஜோக்காரியா? வாடா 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 வாடா. ஏங்க எனக்கு இவ்வளோ பாரேன், இப்போ நான் வச்சு செய்கிறேன்டி இன்றி. வாடி கிளவி, வா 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 வா.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
பின்னாடி வந்து அடிச்சு விட்டாடா. கைஸ் டே 2. ஆக்சுவலாக நம்ம வின்னாக போக வேண்டியது. ஏங்க பின்னாடி துரத்திக்கிட்டு வந்தா திடீர்னு ஏப்ரல் ஃபுல் மாதிரி பின்னாடி வந்து அடிக்கிறாங்க. வாங்க, இதுக்கு மேலே அவள் எங்கேருந்து வருவான்னு தெரியாது. நம்ம மாஸ்டர் கீ எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் கிளவி வந்தான்னா நல்லாயிருக்கும். ஓகே லாஸ்ட் இதோ வந்துட்டான் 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 வந்துட்டான். கைஸ் ஃபைனலி திறந்தாச்சு. ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். பாய் பாய், என்னையா கடத்திட்டு வர? ஓடுறி. எங்க காட்டில் தனியாக வீடு கட்டி வச்சிருக்கா. சூப்பர்ரா. Guys okay guys, finally game play முடிச்சாச்சு. சூப்பர். ஆனால் பின்னாடி வந்து ஜர்க் காட்டிட்டடி. ஓகே, நெக்ஸ்ட் ஏதாச்சும் கேம் ப்ளே பண்ணலாமான்னா அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, டாடா.